சர்ச்சைக்குரிய செயல்களையும் சர்ச்சைக்குரிய விமர்சனங்களையும் வாரி வழங்கி மதவாத அரசியல் செய்யும் பாரதிய ஜனதா கட்சி Congress மூத்த தலைவர் rahul gandhi மோடி குடும்பத்தை பற்றி சர்ச்சைக்குரியவாறு பேசிவிட்டார் என்று அவர் மீது கிரிமினல் வழக்கு போட்டு 2 வருட தண்டனை, எம்பி பதவி ராஜினாமா என ஆளும் கட்சியின் அதிகாரத்தை வெளிக்காட்டியது. ஆனால் நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் வயநாடு மற்றும் ரேபரேலி என்று 2 தொகுதிகளிலும் வெற்றி வாகை சூடி நாட்டின் முடிசூடா மன்னனாய் வலம் வருகிறார் rahul gandhi. நடைபெற்ற தேர்தலில் கேரளாவின் வயநாடு தொகுதியில் இரண்டாவது முறையாக போட்டியிட்ட rahul gandhi 3,64,422 வாக்குகள் வித்தியாசத்தில் அபார வெற்றியை பெற்றார். அதேபோல உத்தரப்பிரதேசத்தின் ரேபரேலி தொகுதியில் முதல் முறையாக போட்டியிட்டு 3,90,030 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி கண்டுள்ளார். இதனையடுத்து rahul gandhi எந்த தொகுதியை தனதாக்கிக் கொள்வார் என்கிற எதிர்பார்ப்பு நிலவுகிறது. rahul gandhi ராஜினாமா செய்ய போகும் லோக்சபா தொகுதியில் Congress பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி களமிறக்கப்படலாம் என்பதும் முக்கிய தகவலாக உள்ளது. இந்த நிலையில் தனக்கு வாக்களித்த மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக வயநாடு வந்தார் rahul gandhi. நன்றி தெரிவிக்கும் பொதுக்கூட்டத்தில் நான் வெற்றி பெற்ற வயநாடு, ரேபரேலி இரு தொகுதி மக்களுமே மகிழ்ச்சி அடையும் வகையில் முடிவெடுப்பேன். வயநாடு அல்லது ரேபரேலி எம்பியாக நீடிப்பது குறித்து மக்களுடன் ஆலோசித்துவிட்டுதான் முடிவெடுப்போம் என்று கூறியுள்ளார். பிரதமர் மோடிக்கு பரமாத்மா வழிகாட்டுவது போல எனக்கு பரமாத்மா வழிகாட்ட மாட்டார். தான் ஒரு சாமானியன், சாதாரண மனிதன், தனக்கு பரமாத்மா எல்லாமே மக்கள்தான் என்றும், ஆகையால் தான் எங்கள் மக்கள் என்ன முடிவெடுக்கிறார்களோ அதை ஏற்றுக்கொண்டு கட்டுப்பட்டு செயல்படுவேன் என்றும் கூறியுள்ளார். மக்களவை தேர்தலுக்கு முன்னர் நாட்டின் அரசியல் சாசனத்தையே மாற்றுவோம் என்று கூறிய பாஜக தலைவர்கள் தேர்தல் முடிவுகள் வெளியான பிறகு பிரதமர் மோடியே அரசியல் சாசனத்தை தொட்டு வணங்கிய காட்சிகள் கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. மக்கள் மீது வெறுப்பை காட்டிய பரமாத்மாவின் பிள்ளைகள் தேர்தலில் மண்ணை கவ்வியதுதான் மிச்சம். எந்த அளவுக்கு என்றால், என்னதான் பரமாத்மா ராமர் கோவில் பிரம்மாண்டமாக கட்டியெழுப்பப்பட்டாலும் அக்கோவில் உள்ள தொகுதியில் கூட பாஜகவால் வெற்றி பெற முடியவில்லை. இந்நிலையில்தான் Congress மூத்த தலைவர் rahul gandhiயின் wayanad பேச்சு நாடெங்கும் மக்களின் நம்பிக்கையை பெற்று வைரலாகி வருகிறது.